மண்ணை தொட்டவன் பெண்ணை தொட்டவன் மனதினில் இன்பம் காண்கின்றான். பொன்னை பெற்றவன் பொருளை பெற்றவன் எந்த நிலையிலும் துயில்கின்றான். பிள்ளை பெற்றவன் சொத்தை பெற்றவன் எண்ணி எண்ணி இங்கு தவிக்கின்றான். இன்பம் எது துன்பம் எது அறியாமல் துடிக்கின்றான். மனித வாழ்க்கையே ஏமாற்றம், மனதிலே வருது பெருமாற்றம். ஆசைப்பட்டவன் அவதிப்பட்டவனாய் மாறி நிற்கின்றான். மோசம் போனவன் ஏக்கத்தோடு இங்கு விழுந்து துடிக்கின்றான். நேசம் தேடியே நாடி வந்தாலும் எதுவும் இல்லை என்று வதைகின்றான். இந்த வாட்டம் போக்கிட நாட்டம் கிட்டிட நலமது பெற்றிட இறைவன் நமக்கு துணையாக, அந்த இறைவன் நமக்கு துணையாக எங்கு வருவான் எப்படி வருவான் ஏங்கி தவிக்கின்றோம் தினம் தினமே, ஏங்கி தவிக்கின்றோம் தினம் தினமே.